நேற்று Uttrakhand மாநிலத்தில் மலைப்பகுதிகளில் திடீரென்று பெரிய வெள்ளம். காரணம் மேக வெடிப்பு. அது என்ன? எப்படி நடக்கும்? எளிமையாக பார்ப்போம். உத்திரகாசி மாவட்டத்தில் உள்ள தரலி கிராமத்தில் ஒரே நேரத்தில் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் மழை ஒரு மணி நேரத்தில் பெய்தது. அதனால் பசுங்காற்று, மண் சரிவு, வீடுகள் இடிந்து போனது. பலர் உயிரிழந்தார்கள், சிலர் காணாமல் போனார்கள். மேக வெடிப்பு என்றால் என்ன? பொதுவா மழை மெதுவா பெய்யும். ஆனா சில சமயம் மலை மேல் பெரிய மேகங்கள் அடர்ந்து உள்ளே இருக்கும் நீர்த்துளிகள் ஒரே நேரத்தில் கீழே விழும். அதுவே மேக வெடிப்பு. இதுல மழை வலிமை ரொம்ப அதிகம், ஒரு மணி நேரத்துக்கு நூறு மில்லி லிட்டருக்கும் மேல். ஏன் நடக்கிறது? மலைப்பகுதிகளில் வெப்பமான காற்று, ஈரமான காற்றுடன் சேர்ந்து மேகங்களை திடீரென கனமாக்கும். குளிர்ந்த காற்று வந்தால் அந்த கனமான மேகம் உடைந்து மழை ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் கொட்டுகிறது. பாதிப்புகள் இப்படி மழை ஒரே நேரத்தில் கொட்டினா கீழே இருக்கும் ஆறுகள், ஓடைகள் உடனே வெள்ளமாக மாறும். வீடுகள், சாலைகள், பாலங்கள் கூட அடித்து சென்றுவிடும். சில நேரங்களில் உயிரிழப்பும் அதிகம். எப்படி தடுப்பது? மலைப்பகுதிகளில் வானிலை முன்னறிவிப்பு மிக முக்கியம். முன்னே எச்சரிக்கை கொடுத்தால் மக்கள் பாதுகாப்பான இடத்துக்கு செல்லலாம். மரம் நடுதல், நிலச்சரிவை தடுக்கும் முறைகள், ஆறு ஓடைகள் பராமரிப்பு ஆகியவை பாதிப்பை குறைக்கும். இயற்கையை நிறுத்த முடியாது. ஆனாலும் அதற்கான முன்னெச்சரிக்கை எடுத்து உயிர்களை காப்பது நம் கையில்தான்.